நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து பெலவீன ஆத்துமாக்கள் பலப்படுத்தப்படுகின்றன. ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ரோமர் 8:12-13. பரிசுத்த ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் ஒரு குறிப்பிட்ட வயதினருக்கோ அல்லது இனத்தவருக்கோ வரையறுக்கப்பட்டது அல்ல. தம்முடைய ஆவியின் தெய்வீக செல்வாக்கானது தம்மை பின்பற்றுபவர்களுடன் முடிவு பரியந்தம் இருக்க வேண்டுமென கிறிஸ்து அறிவித்தார். பெந்தெகோஸ்தே நாள் முதல் இன்று வரை தேவனுக்கும் அவருடைய சேவைக்கும் தங்களை முற்றிலும் அர்ப்பணித்திருக்கிற அனைவருக்கும் தேற்றரவாளன் அனுப்பப்பட்டு இருக்கிறார். கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் ஆலோசனை கர்த்தாவாகவும் பரிசுத்தப்படுத்துபவராகவும் வழிகாட்டியாகவும் மற்றும் சாட்சியாகவும் வந்துள்ளார். எவ்வளவு நெருக்கமாக விசுவாசிகள் தேவனுடன் நடந்திருந்தார்களோ அவ்வளவு தெளிவாகவும் வல்லமையாகவும் தங்கள் மீட்பரின் அன்பு மற்றும் ரட்சிக்கும் கிருபையை குறித்து அவர்கள் சாட்சி அளித்திருக்கிறார்கள். நீண்ட நூற்றாண்டுகளின் உபத்திரவம் மற்றும் சோதனைகளின் ஊடாக தங்கள் வாழ்க்கையில் ஆவியானவரின் பிரசன்னத்தை பெருமளவில் அனுபவித்த ஆண்களும் பெண்களும் இந்த உலகில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். தேவதூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் முன்பாக மீட்கும் அன்பின் மறுரூபமாக்கும் வல்லமையை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். பெந்தெகோஸ்தே நாளன்று உன்னதத்திலிருந்து வந்த பெலனால் நிரப்பப்பட்டவர்கள் அதற்கு பின் வர இருந்த சோதனை மற்றும் பரீட்சையிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. அவர்கள் சத்தியத்திற்கும் நீதிக்கும் சாட்சி பகர்ந்தபோது சகல சத்தியத்திற்கும் எதிரியானவனால் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அனுபவத்தை அவர்களிடமிருந்து கொள்ளையிட தேடியவனால் அவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டனர். கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக ஆண்களும் பெண்களும் பூரண புருஷராகும் வரைக்கும் தேவனால் கொடுக்கப்பட்ட தங்கள் ஆற்றல்கள் அனைத்தையும் கொண்டு அவர்கள் போராட வேண்டியிருந்தது. பூரணத்துவத்தை எட்டும்படியாக அதை நோக்கி உயரவும் இன்னும் அதிகம் உயரவும் கிருபையின் புதிய ஈவுகளுக்காக அவர்கள் அனுதினமும் ஜெபித்தனர். பரிசுத்த ஆவியானவருடைய கிரியையின் கீழ் மிகவும் பலவீனமானவர்களும் கூட தேவன் மீதுள்ள விசுவாசத்தை பற்றி பயிற்சி செய்வதன் மூலம் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட ஆற்றல்களை வளர்த்து கொள்ளவும் பரிசுத்தமாக்கப்படவும் சுத்திகரிக்கப்படவும் மேம்படுத்தப்படவும் கற்றுக்கொண்டனர். மனத்தாழ்மையுடன் அவர்கள் பரிசுத்த ஆவியின் வனையும் செல்வாக்கிற்கு தங்களை ஒப்படைத்த போது அவர்கள் தேவத்துவத்தின் பரிபூர்ணத்திலிருந்து முழுமையை பெற்று தெய்வீக சாயலுக்கு ஒப்பாக வடிவமைக்கப்பட்டனர். ஆமென்.